வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா ஒரு சின்ன வீடியோ சுகாதாரத்துறை சம்பந்தமானது முக்கியமாக கிளிநொச்சி முள்ளத்தீவு மற்றும் மாங்குளம் வைத்தியசாலைகள் சம்பந்தமான ஒரு சின்ன ஒரு தெளிவான விளக்கம் வந்து நான் அண்மையில் இப்போது ஃபேஸ்புக்கை தட்டி பார்க்கல டாக்டர் வினோதன் அண்ணா கன்சல்டன்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் அதோட ஆரடிஎச் ஆர்டிஎச்எஸ் மன்னர் ஆர்டிஎச்எஸ் கிளிநொச்சி அவருடைய போஸ்ட் ஒன்றை பார்த்தான் அந்த போஸ்டில் அண்ணா எழுதியிருக்கிறார் வந்து கிளிநொச்சி முள்ளத்தீவு மற்றும் மாங்குளம் வைத்தியசாலை இந்த மூன்று வைத்தியசாலையும் வந்து ஆளனிப்பற்றாக்குறை இருக்கின்றது ஆழனிப்பற்றாக்குறை வந்து ஸ்ரீலங்காவை வரைக்கும் சுகாதாரத்துறம் மட்டும் இல்லை உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லுறேன் பத்து முப்பது வருடங்களுக்கு முன்னாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எங்க பில்டிங் என்ன மாதிரி இருந்துச்சோ அதுண்ட இருபது வீதம் தான் சுகாதாரத்துறையின் கட்டமைப்புகள் பெருசாயிருக்கு ஹாஸ்பிட்டல் எடுத்து பாத்தீங்கன்னா இருபது முப்பது நூறுல இருபது முப்பது முப்பதுதான் பெருசாயிருக்கு ஆனால் பொறுத்த வரைக்கும் அவர்கள் மூன்று மடங்காக கூட்டியிருக்கிறார்கள் நாப்பத்தி நேரத்தில் இருந்தது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் அந்த ஒரு சின்ன ப்ரொபோசல் ஒன்று எழுதியேற்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்து கிட்டத்தட்ட ஆளனியான ஆலனியை வந்து சுகாதாரத்துறையில வொர்க் பண்ணிக்கோண்டிருக்கு ஆனால் அதே நேரம் எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்குல அந்த ஆரணி அந்த அம்பதுல இருந்து நூற்றி ஐம்பதாயிரம் போன மாதிரி வடக்கு கிழக்குல போயிருக்காண்டு பார்த்தா இல்ல வடக்கு கிழக்குல பொறுத்த வரைக்கும் ஒரு எழுபது வீதமான முன்னேற்றம் தான் இருக்கு வடக்கு கிழக்குல சுகாதாரத்துறையின் ஆரணியில் வந்து பெரிய பற்றாக்குறையில இருக்கிற ஆளுதான் தான் வைத்தியசாலை ஜாழ்ப்பாண வைத்தியசாலையை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாண வைத்தியசாலையில மூன்று வருடம் வந்து நூற்றி எழுபது பேருக்கு வேலை சம்பளம் இல்லாமல் வேலை கொடுத்தது சம்பந்தமான பிரச்சனை உங்களுக்கு தெரியும் அதே நான் அது சம்பந்தமாக அண்மையில் சுகாதாரத்துறையில் இருக்க சுகாதார அமைச்சர் சுகாதார செக்ரட்டரி ஹெல்த் செக்ரட்டரி மற்ற அதாவது சுகாதார செயலாளர் மற்றும் அதுக்கு பொறுப்பான மேலதை டிடி ஜிப்யூட்டி டைரக்டர் ஜெனரல்ஸ் அவையோட கதைச்சினார் ஸோ அவையோட நான் கதச்சு கொண்டு கேட்கல அவ சொல்லிச்சுனா நார்த் அண்ட் ஈஸ்டில் ஒரு ஹெல்த் இன்ஃபார்மேஷனோட செய்யணும் அதுக்கு உங்களோட இன்புட் தாங்குவோன்னு சொல்லி என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு மேற்கார் நான் அவையோட சாதாரணமான ஒரு ஜூனியர் மெடிக்கல் அட்மின் இப்ப இப்ப எம்பிஆ இருந்தாலும் எனக்கு அவருக்கு சேர்மாரோடைய மதிப்பும் மரியாதையும் பாசமும் அப்படியே இருக்குது சிங்கலைஸ் சோ நான் சார் நல்ல விஷயம் பட் கிளிநொச்சி முள்ளத்தீவு மற்றது மாங்குளம் சம்பந்தமாக வினோதனான இந்த இதையும் பார்த்தேன் ஆளுநர் பற்றா கூட ஒரு பெரிய பிரச்சனை ஒரு ஆர்டிஎச்எஸ் மொழி இருக்க பேஸ்புக்ல கண்டாக்ட் பண்ண சொல்லி ஏதாவது ரிசோர்சஸ்களால அதுக்கு பே பண்ற மாதிரி சொல்லி அன்மோனிட்ட ரிசோர்சஸ்களால பே பண்றது ஒரு சின்ன இஷ்யூஸ் ஏனென்றால் டெய்லி பேமெண்ட் வைக்கி அந்த சஸ்டைனபிலிட்டி இருக்கணும் இயர்ஸுக்கு பே பண்றதுக்கு வினவனா காசு இருக்கணும் அது யாராவது ஃபண்ட் பண்ணணும் காசு எடுத்து சரியா பாவிக்கணும் ஒரே ஆளுக்கு மூன்று பேர் ஃபண்ட் பண்ணிக்கணும் ஒரு சம்பளம் தான் போகும் பட் மூன்று பேருட காசு பாவிப்படலாம் அப்படி கணக்கு பிரச்சனை இருக்கு அதனால அது சம்பந்தமா அந்த வீடியோ அதை ஃபேஸ்புக் இதை பார்த்தோம்னா இந்த வீடியோ போடணும்னு அது சம்பந்தமா சுகாதாரத்துறையோட கழிச்சிருக்கிறேன் இப்ப என்ன டிசைட் பண்ணிருக்கிறோம் என்றால் கிளிநொச்சி வைத்தியசாலை மாங்குளம் வைத்தியசாலை முள்ளத்தீவு வைத்தியசாலை இந்த மூன்றையுமே ஒரு அபெக்ஸ் அபெக்ஸ் சிஸ்டம் உண்டு அது வந்து ஸ்ரீலங்காவில் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணினாங்க அதுக்கு பிறகு நினைக்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோவிட் வந்தோட ஹோல்ட் ஆயிட்டு அபெக்ஸ் சிஸ்டம் சிஸ்டம் ஒரு சென்ட்ரலா ஒரு ஒரு ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் மத்தியில் வச்சுக்கொண்டு அதுக்கு இருக்கிற சின்ன சின்ன ஜாயின் பண்ணி டிரான்ஸ்போர்ட் அதுல ஈஸியாக்குறது சர்ஜரியே உதாரணத்துக்கு மா செய்யறது செய்கிறது கிளிநொச்சியில் செய்யறது மற்ற பீடியாட்ரிக் சைக்கேட்ரிக் கதைகளை வந்து மாங்குளத்துல செய்யறது அப்படி ஒரு சின்ன ஒரு மூன்று ஹாஸ்பிட்டலும் ஒன்றா ஒரு ஹாஸ்பிட்டல் மூன்று பாகம் மாதிரி இணைந்து பண்ணக்கூடிய மாதிரி நாங்கள் அதே முன்மொழி முன்மொழிவு செய்திருக்கிறோம் சோ அது சம்பந்தமாக ஒரு மீட்டிங் உள்ள டிஸ்கஸ் பண்ணப்பட்டது சுகாதார அமைச்சரோடையும் மற்றது செக்ரட்டரியோடையும் ஸோ எதிர்வரும் காலங்களில் இது நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கணும் மாதிரி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மெட்டமெட்ட ஹாஸ்பிட்டல் இருந்த சுகாதாரத்துறையுட இந்த சிங்க்ரனைசேஷன் வந்து செய்வோம் என்ற நம்பிக்கை அதுக்கு எங்க டாக்டர்ஸும் சப்போர்ட் பண்ணிக்கணும் நினைக்கிறேன் என்றால் இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும் ஒரு அப்பாயின்மெண்ட் ஒன்று வந்தால் பேஸ் ஹாஸ்பிட்டல் சாவாச்சேரி எனக்கு மெடிக்கல் சூப்பரிண்ட் ஒரு அப்பாயின்மெண்ட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஒன்று வந்தால் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டல் தவிர வேற எங்கேயும் போய் வேலை செய்ய வேண்டிய தேவையில்லை யாரும் என்ன வேட்புறுத்தி இல்லை பட் டாக்டர்ஸ் இப்படியான ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் வந்து உதாரணத்துக்கு எங்கே டாக்டர்ஸ் கிழ பேர் வேற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல சர்ஜன்ஸ் மேருஜிமாரெல்லாம் போய் நம்ம வேற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல எங்கண்ட படிச்சு எங்க ஜெய்சனால படிச்சு தமிழ் சர்ஜன்ஸ் மேல தெரியும் ஓதோபிடி சர்ஜன் ஒரு வேலை யாழ்ப்பாணம் நான் வைத்தியசாலையில பெரிய பிரச்சனை அவருக்கு ஓட் கொடுக்காம அவர் பேட்டிக்கலோட போய் பண்றாரு எல்லா பாடமே கோல்டு மெடல் அடிச்ச ஒரு ஓதோபிடி சர்ஜன் அதுக்கு மூலம் உங்களுக்கு தெரியும் என்னோட ஓதோ பிடி சர்ஜன ஒரு வேர்ல்டுமஸ் ஆப்ரிக்காவில பிளைட்ல போய் சர்ஜன் செய்து வர ஃபேமஸ் ஆனா ஒரு ஃபேமஸ் ஆன ஒரு சர்ஜனை இங்கே நாங்க பிரச்சனைபட்டு ஜால்பானாங்க அதோட ஒரு பெஸ்கில சர்ஜனை இங்கே இருந்து தத்தினாங்களா அதோட ஒரு பெஸ்ட் பிடி ஆர்டிஷியன் ஒரு சொல்றேன் குந்தினி மேடமே இங்கே இருக்கிற பிடி ஆர்டிஷியன்ஸ் வந்து தங்களுடைய பிரைவேட் போட்டியால ஆஸ்திரேலியா அகத்தில் அத்தினாங்க அப்படி சாகசம் செய்த ஜால்கானம் சோ இப்படியான விடங்கள்ல கோஆபரேட் பண்ணினா நல்லமண் நினைக்கிறேன் அந்த கிளிநொச்சி முள்ளத்தீவு ஆர்டிஎச்எஸ் வினோதன் அண்ணா இருக்கிறபடியா வினோதன் கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணி செய்வேன் நினைக்கிறேன் ஆகவே எதிர்வரும் காலங்களில் அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ஆனால் அந்த டிரான்ஸ்போர்ட் இஷ்யூ ஒன்று இருக்கு உதாரணத்துக்கு இருக்கிற ஒரு ஆள் மாங்குளம் வைத்தியசாலைக்கு போய் வைத்தியில் போய் சர்ஜரி ஒன்று செய்ய போயிரும் அவை கிளிநொச்சிக்கு அனுப்பி கிளிநொச்சி வைத்தியசாலையில ஆள் வந்து பிள்ள சொன்னால் நார்மல் டெலிவரி என்ற அங்க செய்த என்றால் மாங்குளத்துக்கு அனுப்புறாரு அல்லது ஒன்று அனுப்புறது முள்ளதீவி வைத்தியசாலையில் ஒரு குழந்தை பிள்ளை சம்பந்தமான டாக்டர் தேவை என்று சொன்னால் அது அங்க இல்லாட்டி பார்த்துட்டு மேலதிக சிகிச்சைக்காக மாங்குளத்துக்கும் டிசைன் அப்படி செய்கிறது நல்லா இருக்கும் சம்பந்தமான மீட்டிங் நடந்து சுகாதாரத்துறையோட சேர்ந்து நான் சப்போர்ட் பண்ணுவேன் ஹெல்ப் பண்ணுவேன் இரண்டால் உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணத்தில இருந்து நேரடியாக சுகாதாரத்துறையில் போய் கதைச்சு செக்ரட்டரிய மீட் பண்ணி ஈவன் அமைச்சரை மீட் பண்ணி டிபியூட்டி மினிஸ்டரை மீட் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை கதைச்சு எடுத்து தரது உங்களால் மற்ற எம்பி மாறால முடியுமண்டா உங்களோட தமிழ் தேசியம் கதைக்கிற எம்பி மாறால முடியுமெண்டா செய்யுங்கோ இல்ல நான் உங்களோட தம்பி அப்படியே அவன் எங்களோட அச்சுனாதானே இல்ல எங்க அச்சுனா என்னாதானே என்று சொல்லி கேக்கறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்க எனக்கு கால் பண்ணலாம் நோ டபுள் செவன் டபுள் ஃபைவ் சிக்ஸ் டபுள் நைன் டூ ஃபோர் என்ற நம்பர் எஸ் எம் எஸ் பண்ணி அண்ணா நான் தேர்ட்டி தேர்ட் அல்ல தேர்ட்டி ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி நைன் என்ற அப்பாயின்மென்ட் சின்ன பிரச்சனையா இருக்கு எனக்கு ஃபைலல் மாறும் இல்லை என்றால் எனக்கு எஸ் எம் எஸ் பண்ணா நீங்கள் என்னோட கதைக்கு வந்து நான் செய்தாப்பா என்றால் நாங்க என்ன இருந்தாலும் இப்ப இன்னைக்கு தான் யாரோட் கேட்கல எனக்கு அந்த இதுல பாக்கைகள கவலையா இருந்தது நான் எங்கட பச்சுக்கு உங்களுக்கு தெரியும் எம்ப்ரியோலஜி யாரோ எல்லாம் என்ன கோல் பண்ணி கேட்க கேட்கல எனக்கு கவலையா இருந்தது எம்ப்ரியோலஜியில எண்டோடம் மீசோடம் எக்டோடம் சாரி மெடிசின் படிச்சது எல்லாம் போயிட்டா என்ன ஒரு கவலையா இருந்தது இல்ல பரவாயில்ல சனத்துக்கான தானே போனது போகட்டும் பொலிட்டிக்ஸ் செய்யறோம் ஆனா அந்த பொலிட்டிக்ஸ் நீட்டான பொலிட்டிக்ஸ் செய்வோம் மக்களோட அடிப்படை தேவை சம்பந்தமா பொலிட்டிக்ஸ் செய்வோம் ஜோசிச்சு இருக்கிறேன் டாக்டர்ஸ்ல பிரச்சனையும் கதைக்கிறது உங்களுக்கு விரும்பினால் இங்க ஜிஎம்ஓஏ என்று சொல்லி ஸ்ட்ரைக் பண்ண தான் போறீங்க நாங்க அது திருந்து நாங்க பாராளுமன்றம் உங்களை என்ன வேணாம் பாராளுமன்றத்தில் வச்சு கிழிப்போம் நீங்க எங்க வேண்டாம் போய் வழக்கு போட்டுக் கொள்ளுங்க நீங்கள் சேட்டோடையும் சரத்தோடையும் இருந்து பேஷண்ட் பாக்கல அது பிரச்சனை பட் நல்ல டாக்டர்ஸ் தொண்ணூற்றி அஞ்சு விதமான ஆக்கள் இருக்கிறீங்க உங்களுக்கு சின்ன சின்ன இஷ்யூஸ் இருந்தா அது ஹாஸ்பிட்டல் இஷூஸா இருக்கட்டும் மினிஸ்ட்ரி லெவல்ல இருக்கிற உங்களுக்கு குவரண்டைன போறதுக்கு உங்களுக்கு டிலே ஆகுதுன்னா சொல்லுங்க ஈஸியா எடுத்து தரேன் உங்களை விரும்பினால் என்னோட உதவி கேட்கலாம் அது உதவி என்று இல்லாம ஒரு உரிமையோட கேளுங்க அடி அவன் எங்கே என்று நான் அதே மாதிரி தான் இருக்கிறேன் நான் மாறையில இப்ப எம்பி அர்ச்சுனா ஆண்டிலம் அது அந்த வீடியோ வந்தது சம்பந்தப்பட்டவர் வந்து கதைச்சி பிரச்சனை பட்டு இப்பவும் அண்ணாமரை காண்டனான் மினிஸ்ட்ரி ஒர்டோர்ல காண்டனா கதைக்கிறேன் ஜூனியர்ஸ் கண்டா கதைக்கிறவங்க என்ன சில பேருக்கு அந்த ஒரு ஈகோ ஏன்னு நான் கேட்பேன் சொல்லி உங்க நீங்க இங்க இருக்கிற வேற ஹாஸ்பிட்டல்ல என்ன வளங்கள் இல்லைன்னா என்னோட கதை எங்கோ எடுத்து தரக்கூடியதை நான் எடுத்து எடுத்து தரதுக்குன்னு கேளு யாராலும் எங்க குத்தி முடிஞ்சாலும் மாத கணங்கில் போகும் உங்களுக்கு நான் ஒன் வீக் டூ வீக்ல சொல்யூஷன்ஸ் நான் எடுத்து தரோம் என்றால் அது எங்க வடக்கு கிழக்குல இருந்து எங்கெண்டே ஒரு ஆள் எம்பிஏ இருக்கட்டே நீங்க நினைச்சா என டைம் கோல் பண்ணலாம் இல்லை இந்த முறை உள்ளூரா சவிலையும் மான சபையிலும் எதிராக தான் வாகு போட போறீங்களா போடலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை நன்றி டாக்டர் ராமநாதன் அச்சுனா